இன்னைக்கு கோவை நாடாளுமன்ற தொகுதியில நேத்து காலையில கோவை தெற்கு தொகுதியில அஇஅதிமுகவின் பிரச்சாரம் தொடங்கணும் நாங்க எல்லாரும் எழுச்சி மிக பிரச்சாரமா நேற்று கோவை தெற்கு தொகுதியில பிரச்சாரம் பண்ணோம் இன்னைக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதியில பிரச்சாரத்தை நம்ம ஆரம்பிச்சோம் ஆஹ் கூட வந்து இந்த பிரச்சாரத்துல வந்து இந்த பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் மாநந்தன் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கரைப்பொருள் நடராஜனன் அவர்களும் பரமசிவன் அவர்களும் அதே போல் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும் எல்லாரும் கலந்துட்டாங்க ரொம்ப எழுச்சியா இருக்கு மக்கள் மத்தியில அஇஅதிமுக ஒரு சிறப்பான வரவேற்பு கிடைச்சிருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆனால் இப்ப வந்து நீங்க பஞ்சாயத்து பஞ்சாயத்து வரையா வந்து தேர்தல் சொல்றீங்க இப்ப இதே மாதிரி வெற்றி பெற்று விட்டால் அதுக்கு பிறகு மக்களை இதே மாதிரி சந்திச்சு நீங்க மக்களுடைய குறையும் கேட்பீங்களா கண்டிப்பாங்க அப்படி இருக்கிறதுனாலதாங்க பல்லடத்துல வந்து இத்தனை தடவை எம்எல்ஏ வந்து அஇஅதிமுகவே ஜெயிச்சுட்டு இருக்கோம் எங்க எம்எல்ஏக்கள் எல்லாருமே அம்மாவின் வளர்ப்பு எடப்பாடியாரின் வளர்ப்பு அதே வழியில நான் எல்லாம் ஒரு இளைஞனா இப்ப அவங்க எல்லாம் பார்த்து கத்துக்கிட்டு நம்மளும் வந்து எப்படி பண்ணணும்னு கண்டிப்பா நாங்க இப்ப எப்படி கேட்கறதுக்கு முன்னாடி என்ன கமிட்மெண்ட் கொடுக்குறோமோ தான் வாக்கு வாங்கி ஜெயிச்சதுக்கு அப்புறம் பண்ணுவோம் திமுக மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம் இதுவரைக்கும் நீங்க வந்து ஒரு மக்கள் முறை தொடர்பு கொள்றது உங்களுடைய கட்சி பிரதிநிதிகள் மூலமாக தொடர்பு கொள்ளக்கூடிய சூழ்நிலை இனி வந்து நேரடியாக மக்கள் முறை தொடர் தேர்ந்தெடுத்துட்டா செல்போர் மூலமான நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய முயற்சி எடுக்காம அதுக்கு அவங்க என்ன சொல்ல வரோ எப்படி அவங்களுக்கு வந்து அணுகுவாங்க இன்னும் அதெல்லாம் இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு நானே பிஇசி தான் படிச்சிருக்கேன் நிறைய டூல்ஸ் இருக்குது ஒரு சிம்பிளான விஷயம் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தா கொடுத்தாங்க அதுலேயே ஒரு ஆட்டோமேட்டிக் சாட் பாட் போட்டுட்டீங்கன்னா அதே தமிழ்ல வந்து பேசிக்கா என்னென்ன குறைகள் வருமோ அது அதுக்கு அதுவே ரிப்ளை பண்ணிடும் அதை தாண்டி வர்றது வந்து ஒரு டிக்கெட்டிங் மாதிரி வந்து மெயிலில் வந்துடும் வந்து ஓகே இந்த ஊர்ல இருந்து இவர் வந்து இந்த குறையை சொல்லி இருக்காரு அப்படிங்கிறது இருக்கும் அது வந்து நம்ம சால்வ் பண்ணும்போது சால்வ் பண்ணவங்களுக்கு எஸ்எம்எஸ் போயிடும் உங்க குறை வந்து சால்வ் ஆயிருச்சுன்னு சால்வ் ஆகாம இருந்தா இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு வருது சால்வ் பண்ண முடியலன்னா ஏன் சால்வ் பண்ண முடியலன்னு சொல்ற காரணமும் அவங்களுக்கு போயிடும் இந்த மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் வந்துருச்சு அது ரொம்ப ஈஸியாக அதெல்லாம் ஈஸியாக

இந்த ஊரோட தொழில் இந்த மண்ணோட தொழில் அது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஐம்பது பர்சன்ட் உற்பத்தியே குறையற அளவுக்கு சில ஸ்கிராப்புகள் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க நாங்கள் வர வழியில் பார்த்துட்டு தான் வந்தோம் எல்லாருமே மத்திய அரசோட ஜிஎஸ்டி வந்து ரொம்ப சிரமப்படுத்துது அஞ்சு வருஷமா வந்து கம்யூனிஸ்ட் வேட்பாளர் திமுக கூட்டணியில் இருந்தவர் எந்த ஒரு இதுமே எடுக்கல எஃபெக்ட் எஃபர்ட்டுமே எடுக்கல எங்களுக்காக எந்த ஒரு ரெப்ரசென்டேஷனுமே பண்ணல அவர் பேரே நிறைய பேர் தெரியல அவர் வரல சோ அதனால அதுல சில ரெப்ரஸன்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்டாங்க நான் கண்டிப்பா சொல்ல டெபனட்டா ரெப் ரெப்ரெசன்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாரும் சேர்ந்து கமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம் அதே மாதிரி திமுக வந்ததுக்கு அப்புறமா இங்க மாநில இதுல வந்து நான் முதல்ல சில பேட்டிகளை சொல்லிருந்தேன் அது ரிப்பீட் பண்ற மாதிரிதான் இருக்கும் அதாவது பீ பீகார் சார்ஜஸ்ஸா இருக்கட்டும் இல்லை இபி பில் ஹைக்கா இருக்கட்டும் அது ரொம்ப அதிகப்படுத்துறதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு மஹாராஷ்டிரால குஜராத்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெட்டர் அலவன்ஸ் கிடைக்கறதுனால நம்ம உற்பத்தி பண்ற காஸ்ட்டை விட அங்க உற்பத்தி பண்றது குறைவா இருக்கு அப்ப வாங்குறவங்க எங்க வாங்குவாங்க எங்க வாங்கினா லாபம் வருது அங்க வாங்குவாங்க இப்ப நம்ம கிட்ட வாங்குவாங்க அங்கே போனா அப்ப இங்க இருக்குறவங்க தொழில் என்ன ஆகும் இதாலயும் ஸ்கிராப்புக்கு போகும் அப்ப இங்க இருக்கிறவங்க எத்தனை எத்தனை பேர்னால இந்த மாதிரி வேற ஒரு ஊருக்கு ஒரு பெரிய தொழில் வச்சிருக்காங்க நிறைய யூனிட் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க மேபி அங்க ஒரு இடம் வாங்கி அங்க போய் சரி அங்க இருக்குன்னு பண்ணலாம் பட் எல்லாருனாலும் அப்படி பண்ண முடியுமா புரியாது வந்து நிறைய சின்ன ரூம்ல இருந்து நிறைய பேர் விசை தெரிய வச்சிருக்காங்க சோ இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இதுல நம்ம என்ன பார்க்குறோன்னா ஒவ்வொரு ஊருக்குன்னு சொல்லி ஒரு தொழில் இருக்கு அதை மாத்த முடியாது இப்ப சேலம்னா ஒன்று இருக்கு ஈரோடுனா ஒன்று இருக்கு அந்த ஊருக்கான தொழில் மஞ்சள் ஈரோடுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அது மாதிரி நிறைய இருக்கு இப்ப நான் வந்து திடீர்னு இந்த தொழில் இன்னொரு ஊரில் ஆரம்பிக்க முடியாது அப்ப இந்த ஊரோட மண்ணோட இந்த நிலத்தோட தொழிலை காப்பாற்ற வேண்டியது ரொம்ப அவசியம் ஏன்னா இது இதனால தான் இந்த இதை சுத்தி இருக்கிறவங்களோட வாழ்வாதாரம் இதை நம்பிதா இருக்கு வேலை வாய்ப்பு இதை நம்பிதா இருக்கு சோ இது எல்லாமே ரொம்ப பிரதானமான தேவையா பல்லடம் சட்டமன்ற தொகுதியில நம்ம எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் மக்கள் தான் தமிழக மக்கள் தான் எங்களோட பிரதமர் வேட்பாளர் ஏன் நான் சொல்றேன் கேளுங்க இப்போ மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு பத்து வருஷமா பிரதமர் இருந்தாரு கரெக்டுங்களா தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனை எதுவுமே பண்ணல அப்புறம் யார் பிரதமர் என்னங்க பிரயோஜனம் இங்க மக்களுக்கு அவங்க பிரச்சனை தீரணும் விஷயம் தெரிய பிரச்சனை சொல்றேன் சரி பிரதமரா ஒருத்தர் இருந்தாரு பாஜக மோடி மத்திய அரசு என்ன பண்ணீங்க ஏதாவது ஒரு விஷயமா பண்ணிருக்கீங்களா ஒண்ணும் பண்ணல அப்ப பிரதமர் யாருங்கிற கேள்விக்கே இடமில்ல இங்க இருக்கிற அஇஅதிமுகவின் கட்சிக்காரங்களும் எங்க இருக்கிற பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சர் அவருன்னா இதுக்கு குரல் கொடுத்திருக்காரு நிறைய சட்டமன்றத்துலயா இருக்கட்டும் இது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்திருக்காங்க எங்க அமைச்சர் பெருமக்கள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் குரல் கொடுத்திருக்காங்க அதனால நான் என்ன சொல்றேன்னா யார் இருந்தாலும் இந்த மண் அகைன் இந்த மண்ல இருக்கவங்க இந்த மண்ணோட தேவை தெரியும் அவருக்கு இங்க வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற கிளைமேட்டே வேற இங்க இருக்கிற கிளைமேட்டே வேற அதையும் கம்பேர் பண்ண முடியாது அதனால நாங்க யார் பிரதமராக இருந்தாலும் ஸ்ட்ராங்கா ரெப்ரஸண்ட் பண்ணுவோம்

அதே கட்சி வந்து பெரிய கட்சி அண்ணாதிமுக பெரிய கட்சி தமிழ்நாட்டுல இருக்கிற அதிக செல்வாக்கோட மக்கள் செல்வாக்கோட இருக்கிற கட்சி அண்ணாதிமுக நாங்கதான் முதல்ல எல்லாமே திமுக கூட்டணி படத்தில் நிக்குது நாங்க தனியாவே நிக்கிறோம் ஒரு சில கட்சிகள் கூட்டணியா இருந்தீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த பதில அன்ன சொன்ன பதில் இன்னொன்னு சொல்லுவேன் நீங்க சொன்னீங்கல்ல அன்ன சொன்ன பதில் கம்ப்ளீட்லி கரெக்ட் நான் அதை விட ஃபேமஸ் கமலஹாசன் சொன்னேன் அதை எல்லாத்தையும் விட நிறைய யூடியூப்ல இருக்கிற யூடியூபர்ஸ் இன்னைக்கு பிரம்மாண்டமா ஃபேமஸா இருக்காங்க ஃபேமஸா இருக்கிறவங்க தான் இன்னைக்கு வந்து எலெக்டட் ரெப்ரசென்டேட்டிவ்ஸா இருக்கணும்னா இந்தியாவில் இருக்க நடிகர் நடிகைகள் மட்டும்தான் இன்னைக்கு வந்து பூரா அசம்பிளிக்குள்ளே உட்காந்துருப்பாங்க மக்கள் அதை வந்து ஒரு இதா வைக்கிறது இல்லை இங்க வந்தோம் இந்த இடத்துல போய் பார்த்தோம் இங்க நம்ம தலைவர் நம்ம அஇஅதிமுக சேர்ந்தவங்க தான் இருக்காங்க அத்தனை பேர் அவங்கள நாடிதான் இருக்காங்க மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஏன் குறை யார் கேட்பாங்க யாரை போனா அப்ரோச் பண்ணலாம் யாரை போனா என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க ஃபேமஸ் ஆகுறவன் நல்லா நடிச்சு சிரிப்பாங்க கை தட்டுவாங்க அவ்வளவுதான் அது கேளிக்கை அதையும் உண்மையான ரியல் லைஃப்ல நடக்கிறதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்க கூடாது இது வேறு அது வேறு அப்புறம் இன்னொன்னு நீங்க மூணு போட்டி மூணு போட்டி நீங்களே ஏதோ உருவாக்கிட்டு இருக்கிறீங்க தயவு செஞ்சு அண்ணாமலை பத்தி என்கிட்ட கேள்வியை கேட்காதீங்க எங்க நேரத்தையும் வீண் பண்ணாதீங்க அவரே ஏதோ பத்து நாள் வெளியே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு மிஸ் கேள்விப்பட்டேன்

எத்தனை சீட்டு நின்று இந்த மாதிரி ஜெயிச்சிருக்காங்க சொல்ல முடியுமா அவங்க வந்து கொஞ்சம் ஆயிருக்கலாம் முதல் ரெண்டு பெர்சென்ட் மூணு பெர்சன்ட் இருந்த வாக்குகள் இன்னைக்கு ஒரு அஞ்சு பெர்சன்ட் ஆயிருக்கலாம் ஆறு பெர்சன்ட் ஆயிருக்கலாம் ஓட்டு வேணா கொஞ்சம் சேர்த்தி வாங்கலாம் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அதிமுக ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு பெர்சன்ட் வாக்கு வங்கி வச்சிருக்கிற ஒரு பெரிய இயக்கம் அதுக்கு அடுத்தபடியாத்த திமுக நீவே அது பதில் சொல்றேன் இல்ல இல்ல நாளைக்கு பிரதமர் வேட்பாளர் எந்த கட்சி நாளைக்கு வருதோ அத எங்களுடைய பொதுச் செயலாளர் தான் வந்து நிர்ணயம் பண்ணுவாரு யாருக்கு செய்யறது என்னங்கிறது எங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்ன கொண்டு வர முடியுமோ அதை கேட்கறக்காக எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பாங்க எங்கள் உரிமையை மீட்டெடுப்பதற்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கு எங்களுடைய வேட்பாளர்கள் நிற்கிறவங்க நாளைக்கு நாடாளுமன்ற உறுப்பினரான அந்த உரிமையை மீட்கிறதுக்கு உண்டான குரலை மத்திய அரசால் எந்த அரசு அமைஞ்சாலும் அதை வலியுறுத்துறதுக்கு தான் எங்க கட்சி எங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுக்கணும் எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோம் அந்த இருந்து அண்ணாதிமுக என்னைக்கும் பின்வாங்க தமிழ்நாட்டு மக்களோட உரிமையை பறிக்கிற ஆறா இருந்தாலும் அவங்களுக்கு நாங்கள் ஒத்து போக மாட்டோம்

அதாவதுங்க பல்லடம் மட்டும் இல்லைங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் ஒரு இடத்துக்காட்டு சொல்கிறேன் வளர்ந்த பல்லடம் விட கோயம்புத்தூர் விட கொஞ்சம் டெவலப்பான ஒரு சிட்டி தான் அங்க வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு டிராஃபிக் அப்படிங்கிறது சரிங்களா இது எல்லாமே அப்படின்னா டிராஃபிக் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னைக்கு ரோடு போட்டு நாளைக்கு ஃப்ரீ ஆகும்னு ஆகாது அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கணும் டேட்டா எடுக்கணும் அடுத்த பத்து வருஷத்துல எவ்வளவு இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியும் இதுக்கெல்லாம் டூல்ஸ் இருக்கு அனாலிசிஸ் பண்ணலாம் அடுத்த பத்து வருஷத்துல எவ்வளவு மக்கள் கார் வாங்கக்கூடும் டூ வீலர் பர்ச்சேஸ் எவ்வளவு வாங்கக்கூடும் பர்ச்சேஸ் எவ்வளவு இது எந்த அளவு குரோ ஆகும் ஒரு ப்ரொஜெக்ட் ரிசல்ட் இருக்கும் அதை பேஸ் பண்ணி இப்ப இருக்கிற ரோட்வேஸ் எடுத்துட்டீங்கன்னா எந்த அளவு கன்ஜெக்ஷன் இப்போ ப்ரெசென்டா இருக்கு அது இப்படியே போச்சுன்னா எவ்வளவு வந்து தாக்கு பிடிக்கும் அப்போ இதை சரி பண்ணணும்னா அவுட்டர் ரிங் ரோட் தேவைப்படுமா இன்னர் ரிங் ரோட் தேவைப்படுமா இல்ல இதை தாண்டி இருக்கிற ரோடை எக்ஸ்பேண்ட் பண்ணணுமா அப்படி எக்ஸ்பேன்போது எந்தெந்த பாயிண்ட்ல அதிக டிராவல் இருக்குமா ரோட எக்ஸ்பேண்ட் பண்ணி பிரயோஜனம் இருக்கிற ஆயிரம் பேர் நூறு பேர் ரோட சிறுசா இருந்தாலும் பரவாயில்ல ஆயிரம் பேர் ரோடு தான் பெருசா இருக்கணும் அப்ப இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் இதையெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி தான் ஒரு பிளான் கொடுக்க முடியும் இந்த மாதிரி அதான் நான் சொல்லணே நாங்க திமுக மாதிரி சும்மா வந்து வாயில வந்து ஏதோ ஒன்னு

இப்போ கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபது கோடி ஒதுக்கியிருக்காங்க எங்கள்கிட்ட வந்து முதலமைச்சர் வந்து தீர்க்கப்படாத பிரச்சனையும் பத்து கோரிக்கை கேட்டார்ல அதில் ஒரு கோரிக்கை அதுவும் வச்சுருக்கேன் அது தீர்த்து கொடுத்துருக்காங்க அதே ரிஜிஸ்ட்ரு ஆஃபீஸ் பல்லடத்துலேருந்து உங்களும் ஒரு தனியாக பிரித்து ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ஒன்று ஆரம்பித்து கொடுக்கோன்னு சொன்னால் இப்போ அது கொடுத்துருக்காங்க இதெல்லாம் நாங்கள் போய் உட்காந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்காக தான் இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் இன்றைக்கி நிறைவேற்றி கொடுத்துருக்கோம் இதே மாதிரிதான் நாளைக்கு இந்த தொகுதிக்கு வேண்டியது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமச்சந்திர அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இந்த ஆறு தொகுதியில இவருடைய பிரச்சனை என்னென்ன இருக்குதோ அத்தனையும் எடுத்து நிச்சயமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேசி வாங்கி கொடுக்குறது தான் நம்முடைய வேட்பாளர்கள் அண்ணன் சொல்ற மாதிரி திமுக பட்டியலிட முடியுமா நாங்க கேட்கறோம் பண்ண சொல்றாங்கள இங்க இருக்கிற பெல்ட்ல இருக்க எல்லா எம்எல்ஏக்களும் இங்க அதிமுக எம்எல்ஏக்களும் இந்த மாதிரி லிஸ்ட்டு சொல்ல முடியும் இது எல்லாம் நாங்க பண்ணோம் நாங்க எம்எல்ஏவா இருந்தப்போ அப்படின்னு கடந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து திமுகவோட வேட்பாளரோ யாரோ வந்தா நீங்க கேளுங்க என்ன பண்ணீங்கன்னு பட்டியலிட முடியுமா இடவே முடியாது நாங்க நூறு சதவீதம் சொல்றோம் சேலஞ்சே பண்றேன் நாங்க எதுவுமே பண்ணல பேசிட்டு மட்டும்தான் இருக்காங்க நாங்க செயல்ல பண்ணியிருக்கோம் அதிமுக என்னங்க கேள்வி இது ஒரு எப்படி எங்களை பொறுத்த எப்படி நாங்களை மக்களை தகரியமா சந்திச்சுட்டு இருக்கிறோம் காரணம் என்னன்னா கடந்த பத்து வருஷம் மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டத்தையும் அன்னாதிமுக ஆட்சியில் தான் கொடுத்துருக்குறோம் அதனால மக்கள் வந்து எங்ககிட்ட குறைய வந்து பார்க்கவே மாட்டாங்க வருங்காலத்துல நம்ம என்ன செய்ய போறதுங்கிறத எங்களை நோக்கி பாக்குறாங்க நாங்க வந்து செய்வோங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கு அந்த நம்பிக்கையோட தான் நாங்க வாக்கு கேட்டுக்கிறோம் எங்களுக்கு போற இடத்துல இன்னைக்கு மக்களினுடைய அமோக வரவேற்பு இருக்கு நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர் ஆகுறதுக்கு முன்னாடி வேட்பாளராக இருக்கும் போது இதே மாதிரி வாக்கு கேட்டோம் அதை விட எழுச்சியா தான் இன்னைக்கு இருக்கு குறைவா இல்ல அன்னைக்கு முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கணும்னா இன்னைக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் நிச்சயமா பலட தொகுதியில் நாங்க அதிமுக போற இடத்துல போற இடத்துல எல்லாம் பயங்கரமான வரவேற்பு இருக்கு வரவேற்பு எழுச்சி மக்கள் வந்து தானா எங்க ரெட்டவர்களை காமிக்கும் தான் நாங்க சந்திச்சு இருக்கோம் ரொம்ப நன்றி

காம்ப்ளெக்ஸ் திருச்சி ரோடு மாளிகபுரம் ரோடு மங்களம் ரோடு திருச்சி ரோடு அண்ணா நகர் பல்லடம்